ஜூன் இருபத்தி ஒன்பது இன்றைய புனிதர் புனித பேதுரு மற்றும் புனித பவுல். திரு அவையின் இரண்டு தூண்கள் புனித பேதுரு மற்றும் புனித பவுல். இருவருமே உயிர்த்த இயேசு கிறிஸ்துவினால் தடுத்தாட்கொள்ளப்பட்டவர்கள் மற்றும் இரண்டு பேருமே திருச்சபையை பரந்துபட்ட உலகிற்கு கொண்டு சென்றவர்கள். சீரிய தலைமை பண்பினால் திருச்சபையையும் புதிய கிறிஸ்தவர்களையும் ஒழுங்குபடுத்தியவர்கள். புனித பேதுரு பெட்சாய்தா நகரில் பிறந்து கப்பர்நாகுமில் குடியேறிய யோனா மற்றும் யோவன்னாவின் மகன் இவர். நாங்கள் மெஸ்ஸியாவை கண்டோம் என்று தமது சகோதரர் அந்திரேயா கூறியவுடன் விரைந்து சென்று இயேசுவை கண்டார். தன்னை அறிமுகம் செய்யும் முன்பே உன் பெயர் சீமோன் என்று இயேசு கூறியதைக் கண்டு வியந்து அவருடைய சீடரானார். இயேசுவின் குரலுக்கு கீழ்ப்படிந்து ஆழத்திற்கு சென்று வலை போட்டார். மீன்பாட்டை கண்டு மலைத்து இயேசுவின் காலடியில் விழுந்து மனிதரை பிடிப்பவராக்கும் வரம் பெற்றார். கடலில் நடப்பது இயேசுதான் என்றால் துணிவுடன் நடக்கலாம் என்று என்னை கைவிட மாட்டார் என்று நம்பி கடலில் குதித்து நம்பிக்கை பிறழ்ந்து தடுமாறிய போது நம்பிக்கையின் நிறைவு பற்றி இயேசுவிடமிருந்து கற்றுக்கொண்டார். புனித பவுல் இவர் சிசிலியா என்ற ரோமை மாநிலத்தின் தலைநகரான தர்சு நகரில் பிறந்தார். மற்ற யூத சிறுவர்களைப் போன்றே ஆறு வயதிலேயே கற்க ஆரம்பித்தார். கிரேக்க மொழியை பிழையின்றி கற்றார். சவுல் இஸ்ரேல் இனத்தை சேர்ந்தவர் என்பதால் அவருக்கு எபிரேயமும் தெரிந்திருந்தது. இவருடைய காலத்தில் புகழ் பெற்று விளங்கிய யூதரபி கமாலியேல் என்பவரிடத்தில் சேர்ந்து திருச்சட்டத்தில் பயிற்சி பெற்றார். திருச்சட்டத்தை நுணுக்கமாக கடைபிடித்து வாழ்ந்தார். கூடார தொழில் செய்து வாழ்க்கை நடத்தினார். யாவே ஒருவரையே தங்கள் ஆண்டவராக ஏற்றுக்கொண்ட பின்னணி உடையவர் இவர். சிலுவை சாவை ஏற்ற ஒருவர் மீட்பளிக்கும் மெஸ்ஸியாவாக இருக்க முடியாது என்று கருதியவர். கடவுளால் சபிக்கப்பட்டவன் தான் தொங்கவிடப்படுவான் என்று நினைத்த யூதர்களின் வாரிசான இவரால் சிலுவையில் செத்தவரை கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதை ஏற்க முடியவில்லை. எனவே கிறிஸ்தவர்களை தொடர்ந்து துன்புறுத்தி வந்தார். இந்த நிலையில்தான் தமஸ்கு நோக்கி சென்று கொண்டிருந்த சவுலை இறைவன் அழைக்கிறார். சவுல் பவுல் என்னும் புதிய பெயர் பெறுகிறார். தன்னை இறைவன் நற்செய்தி பணிக்காக ஒதுக்கி வைத்திருக்கிறார் என்று நம்பினார். வேற்றினத்தாரின் திருத்தூதராக தன்னை அடையாளப்படுத்தினார். ரோமை பேரரசின் பல இடங்களுக்கும் பலமுறை பயணம் செய்தார். கிறிஸ்துவை பற்றி கேள்விப்படாத இடங்களில் நற்செய்தி அறிவிப்பதை தன் தலையாய பணியாக கொண்டார். இவ்வாறு புனித பவுல், புனித பேதுரு தங்களுடைய வாழ்வை இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்வாக, மறு கிறிஸ்துவாக தங்கள் வாழ்வை பிரதிபலித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லாரையும் இறைவன் அழைக்கிறார். அதை உணர்ந்து கொள்கிறவர்கள் சாட்சிய வாழ்வு வாழ்கிறார்கள், வரலாற்றில் சாகா வரம் பெறுகிறார்கள் என்பதற்கு இப்புனிதர்கள் சான்று பகருகிறார்கள்.